செய்வோம். எதுவும் செய்யறதுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அவன் பிரபு ஊருக்கு போயிட்டான், இன்னொரு சின்ன பையன் கொஞ்சம் வெளியே போயிட்டான். எதுவும் செய்யவே இஷ்டம் இல்லை. வீட்டில் நாங்கள் எல்லாரும் இருந்தால் செய்வோம், யாருமே இல்லாதப்ப செய்கிறப்போ கஷ்டமாக இருக்குது. சரி சும்மா ஏன் உட்காந்துட்டு இருக்க, அது நோம்பினால எதுவும் செய்யாமல் இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது. சரி 3 பேர் இருக்கிறோம், சரி நானும் பாப்பாவும் சரி செஞ்சு வைப்போம். அவங்க ஊருக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டு குலாப் ஜாமுன் செஞ்சால் ஊறணும்ல, அதனால குலாப் ஜாமுன் செய்யலாம்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்கிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நீங்களாம் என்ன செஞ்சீங்க? நான் 2 பாக்கெட்டும் போட்டிருக்கேன். போட்டு செஞ்சு வச்சுருவோன்னு சொல்லிட்டு பால் எடுத்திருக்கேன். நெய் இதெல்லாம் போடக்கூடாதுப்பா, புரியுதா?
சில பேர் நெய்யெல்லாம் விடுவாங்க.
அதெல்லாம் போடுறதெல்லாம் ஆடம்பர வாழ்க்கை, புரியுதா? ஒருத்தர் ஒருத்தர் நம்மளை பார்த்து ஒருத்தர் செய்கிறாங்கன்னா சிம்பிளாக இருக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு செய்யற மாதிரி தான் சொல்லணும். இல்லாததெல்லாம் சொன்னா இருக்கிறவங்க வாங்கலாம், இல்லாதவங்க எங்க போய் வாங்குவாங்க? சொல். இது தண்ணியும் கூட ஊற்றியும் கூட பிணையலாம், பாலே ஊற்றணும்னு கூட இல்லை. சும்மா இருக்கிறது இருக்கா இல்லாதது இருக்கிறது வந்தது போனது எல்லாத்தையும் சொல்றது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போயிடணும். ஆடம்பர வாழ்க்கையை ஆசைப்படக்கூடாது. சரியா? கறி போகாம எடுக்கணும். எல்லாம் கை க்ளோஸ் போட்டு பண்ணுவாங்க. கை க்ளோஸ் இல்லைங்க. நம்ம ஆடிக்கு ஒரு அமாவாசைக்கு செஞ்சா கை க்ளோஸ் எல்லாம் இருக்காது. வாங்க குலாப் ஜாமுன் செஞ்சுட்டு உங்களுக்கு செஞ்சதை காட்ட போகிறேன். வேலையை முடிச்சுட்டு வந்து செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி குலாப் ஜாமுன் போட்டு வச்சுருக்கேன்னு காட்டுறேன். சரி வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க. வா பாப்பா. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. என்னன்னா இதில் நல்லா நைஸாக உருண்டை பிடிக்கணும், அதுதான் பாடு. ஏன்னா வெடிப்பு வராமல் பார்த்துக்கணும். அதுதான், வேற எதுவும் இல்லை. அழகாக இருக்கிறவங்களும் இல்லாதவங்களும் எல்லாம் செய்கிறது தான். இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்னால இல்லாதவங்க சாப்பிடவே முடியாது. சரியா? என்ன கடையில் போய் வாங்கலாம், வாங்கினா இந்த இவ்வளோ பெரிய டப்பால் போடுவான், 50 ரூபா சொல்லுவான். நம்ம வீட்டில் ஒரு பாக்கெட் வாங்கி செஞ்சால் அது பாட்டு குழந்தைங்க சாப்பிட்டுக்கு திருப்தியாக. ஏன் அம்மா இப்படி வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க, சமைச்சிட்டு இருக்கிறேன். சரியா? அதனால தான் பாவு காய்ச்சிட்டு இருக்கிறேன். வந்து பாருங்க, இந்த பாவு காய்ச்சி வைக்கிறேன். ஏன்னா போதுமானா போதும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் சர்க்கரை அதிகமாக போட்டால் பிடிக்காதுப்பா நம்மளுக்குன்னா. ஒரு அளவு நம்ம தானே சாப்பிட போகிறோம், ரொம்ப அதிகமாக இருக்க போகிறோம். ஒரு அளவு போடுறோம், அவ்வளோதான். ஒரு அளவுனா அதுக்கு இல்லாமலாம் இல்லை, அப்படியே கை தொட்டால் ஒட்டுற மாதிரி தான் போடுறோம். பாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது போட்டு எடுக்கலாம். அதனால இது எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. சரியா? சரியா?
ஸ்ரேக்கு என்ன கூப்பிட்றாரு ஆண்டி?
பார்த்துட்டு செய்யுங்க, செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். கடையிலெல்லாம் வாங்கி கொடுத்தாது தின்ன மாதிரியே இருக்காது. இது ஒன்றும் பெரிய மேட்ரெல்லாம் இல்லை, சிம்பிளாக சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி செய்யுங்க. அந்த மாதிரி செய்யணும், அது செய்யணும், அதை பண்ணணும், இது பண்ணணும், அதெல்லாம் சும்மா.
இதோ இந்த மாதிரி.
இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து பாவுல நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு பாவுல போட்டுருங்க. சரியா? பார்த்துக்கோங்க.
இந்த கலர் ப்ரௌன்.
இந்த கலர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அது வேலை சிம்பிள் தான். போடுங்க, செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சும்மா லீவு தானே எல்லாத்துக்கும் இன்னைக்கு. பாதிக்கு பாவு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாதி பாவு மட்டும் ஊற்றி விட்றேன். சரியா? பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் காய்ச்சணும், இந்த மாதிரி தான் போடணும். காய்ச்சிறப்போ ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதுக்கு செய்யுங்க, செஞ்சு. ஆனால் செய்யறது பெருசு இல்லை, செய்யறத கொஞ்சம் நீட்டாக செய்யுங்க. மற்றபடிக்கு வந்து ஆடம்பரமெல்லாம் சொல்லலை. நம்ம சாப்பிட்ற உணவு கொஞ்சம் சுத்தமாக செய்யணும், அவ்வளோ. ஏன்னா ஏமா நீங்களே கை க்ளோஸ் போடாதீங்க. இல்லை தங்க, கை க்ளோஸ் இல்லைன்னா நான் போட்டிருக்கோம். சரியா? நம்ம தான் சாப்பிட்றோம், இருந்தாலும் கொஞ்சம் சுத்தமாக செய்யணும். அவ்வளோதான். கொஞ்சம் பால் காயுது, அதில் எடுத்து ஊற்றி வச்சிருவோம். அவ்வளோதான் தங்க, ரெடி ஆயிடுச்சா? இதை கொண்டு போய் அப்படியே வச்சுட்டா அது பாட்டுக்கு ஊறிட்டு கிடக்கும். அவ்வளோதான்.
இந்த குலாப் ஜாமுன் இவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, குலாப் ஜாமுன் ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க தீபாவளிக்கு. என்னடா அம்மா தீபாவளி என்னைக்கு செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பசங்க யாரும் இல்லத்தாங்க. இது பொங்கலை செஞ்சு வச்சிருவேன், அவ்வளோதான். அவனுங்க வந்து தான் சாப்பிடுவாங்க. எல்லாம் வெளியே ஊருக்கு போயிருக்காங்க. வந்ததுமே சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்தால் பொக்குன்னு போயிடக்கூடாதுன்றதுக்காக செஞ்சு வச்சுருக்கேன். என்ன செய்யல, சமைக்கணும். எங்கே முறுக்கு சுடலான் இருக்கு. அரிசி ஊற வச்சிருக்கேன். நீ எல்லாம் ஆட்டி எடுத்துட்டு தான் செய்யணும். அதே ஒரு வீடியோ போடுறேன். ஆ பாய் பாய் தங்க, பாய்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye guys.
ம்.